வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களை, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய எண்ணம் சுத்தமாக நல்ல எண்ணமாக இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்க நல்லவங்களாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு நல்லது நடக்கும். நம்ம கூட இருக்கிறவங்க துரோகிகளாக, எதிரியாக, கெட்டவனாக இருந்துட்டால் நம்ம வாழ்க்கை அதோ கதி தான், நிச்சயம் கெட்டது தாங்க நடக்கும். சரி, நம்ம கூட இருக்கிறவங்கள நமக்கு சாதகமாக மாற்றக்கூடிய, சாதகமாக இருக்கிற மாதிரி செய்யக்கூடிய சில வழிமுறைகள். அதே நேரத்தில் நம்ம ஓடி ஓடி கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய பணமானது நம்மளுடைய கைகளில் தங்கணும். எதிர்பாராத விரைய செலவு, எதிர்பாராத கடன் விஷயத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. பணம் பன்மடங்காக நமக்கு உயரணும் அப்படின்ற அந்த பண வசியமும் ஜன வசியத்துக்கும் ரெண்டுக்குமே ஒரு ரூபாய் செலவில்லாத மிக எளிய ஒரு வழிமுறையை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் மீன ராசியில் பிறந்திருந்தால் தவறாமல் முழுமையாக அந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய எல்லா பதிவுகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசிக்கு ராசிநாதன் குரு பகவான். பன்னெண்டு ராசியில் கடைசி ராசியாக வர்றதா இந்த மீன ராசி. அதனாலேயே எல்லா வாய்ப்புகளும் இறுதியாக தான் கிடைக்குது இந்த மீன ராசிக்காரங்களுக்கு. மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கறது, மற்றவங்களுக்காக நேரத்தை, உங்களோட உழைப்பை விரயம் பண்ணுறது, அதிக பயணம், அதிகம் அலைச்சல், அடிக்கடி வீடு மாற்றுறது, அடிக்கடி வேலை தொழிலை மாற்றுறது, இப்படின்ற விஷயங்களில் ஏதாவது ஒன்றாவது உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு தாங்க இருக்கும். சரி, நிரந்தரமான ஒரு வருமானம், நிரந்தரமான உறவுகள் அமையணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், முதல்ல உங்களுடைய நட்சத்திராதிபதி யாராருன்றதை நீங்கள் தெரிஞ்சுங்க. ஏன்னா மீன ராசியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஏன்னா மூன்று நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. இப்போ புரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான் தான். அப்போ ராசிநாதனும் குரு தான், உங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியும் குரு தான். அதுக்கு அடுத்தபடியாக உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது சனி பகவான். அடுத்து ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது புதன் பகவான். இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் நீசமடையக்கூடிய வீடு இந்த மீனம், சரிங்களா? ஸோ இப்போது இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முடிந்த அளவு நெற்றியில் சந்தனம் வைக்க பழகுவது. ஸோ சந்தனத்தை நீங்கள் எவ்வளோ தூரம் பயன்படுத்துகிறீங்களோ, yellow colour kerchief, yellow colour துண்டு எவ்வளோ தூரம் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு ஒரு ஜன விஷயமும் ஒரு பண விஷயமும் மிக எளிதாக முறையில் ஏற்படும். குரு பகவானுடைய வழிபாடு மட்டுமல்லாமல் மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், சில விஷயங்கள் வசியமாகும். அதே போல தான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராசிநாதன், அதாவது நட்சத்திராதிபதி சனி பகவான். அதனால் நீங்கள் கண்டிப்பாக கால பைரவருடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணணும். அதே போல் உலர் திராட்சையை வெள்ளிக்கிழமை இரவு நைட்டு ஊற வச்சுட்டு சனிக்கிழமை காலை காலையில் எழுந்திரிச்சு அந்த உலர் திராட்சை காக்காய்க்கு போடுவது போன்ற விஷயத்தை நீங்கள் செய்யும்போது மிகப்பெரிய அளவு எதிர்பாராத பணம் காசு உங்கள் கைக்கு வந்து சேரும். ஸோ கருப்பு நிற உலர் திராட்சையை கண்டிப்பாக காக்கை போன்ற பறவைகளுக்கு போடும்போது மிகப்பெரிய அளவு ஒரு பணவசியம் உங்களுக்கு ஏற்படும். இதில் மிக முக்கியமாக கண்டிப்பாக ஒரு கருப்பு கலர் கயிறு, காலபைரவர் வழிபாடு, இது எல்லாம் உங்களுக்கு ஒரு ஜன விஷயம், ஒரு பண விஷயத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. முக்கியமாக கருங்காலி மாலை பயன்படுத்துவது அல்லது கருப்பு நிற பேண்டு, கருப்பு நிற கயிறுகள் போன்ற விஷயத்தை பயன்படுத்துறது மற்றும் கருப்பசாமி முனீஸ்வரன் கோயில்களில் இருக்கக்கூடிய இந்த மையின்னு சொல்லுவாங்க, அந்த மையை நீங்கள் நெற்றியில் திலகமாக அடிக்கடி பயன்படுத்துறது, இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உறவுகள் ரீதியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ செய்து பார்ப்பதில் தவறில்லை. இதெல்லாம் அனுபவத்தில் கண்டதை உண்மை. அடுத்தபடியாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் பகவான் தான் நட்சத்திராதிபதி. புதனுடைய நீசை வீடு, பலம் இழக்கக்கூடிய வீடு இந்த மீன ராசி தான். அப்போ ரேவதி நட்சத்திரக்காரங்க எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. உங்களுக்கு வழிபாடுன்னு செய்யக்கூடியது பெருமாள் தாங்க. அந்த பெருமாளை வணங்கும் போது கண்டிப்பாக கருட பகவானை வணங்கணும். கருட பகவானை க தவறாமல் நீங்கள் ப்ரே பண்ணணும். உங்களுடைய வீடுகளில் ஏற்றக்கூடிய தீபம் கண்டிப்பாக அந்த தீபத்தில் நெய் தீபம் அப்படின்றது வீட்டில் எப்போவுமே குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு ஏற்றினாலும் நல்லெண்ணெய் மற்றும் வேறு எண்ணெயில் நீங்கள் தீபம் போட்டாலும் நெய் தீபம் எப்போதுமே வீட்டில் ஏற்றுற பழக்க வழக்கத்தை ஏற்படுத்துங்க. அது மிகப்பெரிய அளவு உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை, குடும்ப ரீதியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் செல்வங்களை நிலைப்பாட்டி வைக்கும். அதே போல் தீபம் ஏற்றக்கூடிய அந்த எண்ணெயில் சிறிதளவு ஏலக்காய் அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, உங்களுக்கு குடும்ப ரீதியான விஷயத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் வெளியில் போகிறீங்க, வேலை பார்க்குறீங்க, தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த இடங்களில் கண்டிப்பாக பெருமாளுடைய புகைப்படம் வைத்துக்கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? ஸோ இப்படி இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் அனுபவத்தில் கண்ட உண்மை. ஒரு ரூபா செலவில்லாத மிக எளிய வழிமுறைகள். சரிங்களா? இதை செஞ்சு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளுடைய மாற்றத்தை நீங்கள் அனுபவத்தில் பார்ப்பீங்க. உங்கள் கையில் வரக்கூடிய பணப்புழக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.